நாங்கள் வந்து 2 டன்னு போட சொல்கிறோன்னாக்கா ஒரு 5 டன்னு போட்டுருவாங்க விவசாயிகள். இப்போ அந்த 5 டன்னு போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாடு கண்டிப்பாக காணப்படும்.
ஓகே.
இது ஒன்று. நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் வச்சிருப்போம், மரம் வச்சிருப்போம், அதுக்கு எந்த சத்துமே போட மாட்டோம்.
ம்.
ஆனால் நம்மளோட எதிர்பார்ப்பு மட்டும் அதிகமான அளவுக்கு காய் கொடுக்கணும்.
நீங்க ஒரு சாயில் சயின்டிஸ்டாக இந்த கேள்வியை ஓப்பன் வைக்கிறோம். ஆக்சுவலி எந்த மண்ணுக்கு வந்து நம்ம அதிக கவனம் கொடுக்க வேண்டியதா இருக்கும்? ஸோ உங்களோட அனுபவத்துல விவசாயிகள் மண்ணை மேம்படுத்தல இந்த தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சது இல்ல பார்வையிட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
நிறைய விஷயம் இருக்குங்க.
ம்.
முக்கியமான சொல்ல போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மண்ணை மேம்பாடு பண்றேன்ட்டு விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, வயலுக்கு வந்து ஜிப்சம் இடுவது அப்படின்ற ஒரு முறை இருக்குது.
ம். ம்.
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வயலில் மண்ணில் பார்த்தீங்கன்னா இரண்டு தன்மை இருக்குது.
ம். ம்.
சால்ட்டு பேஸ்டு கிளாசிஃபிகேஷனில் தமிழில் சொல்லணுன்னாக்கா உப்பின் தன்மைப்படி விவசாய வயல்களை பிரிக்கலாம்.
ம்.
உப்பின் தன்மை, கலர் தன்மை, ஒரு தன்மை என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த கலர் தன்மையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜிப்சத்தை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ம்.
இப்போ ஜிப்சத்தை ரெக்கமெண்ட் பண்ணும்போது அந்த மண்ணை மேம்படுத்துறதுக்காக ஜிப்சத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். கலர் தன்மை இருக்குதுன்னா it is a problematic soil, ஆங்கிலத்தில் ப்ராப்ளமேட்டிக் சாயில், பிரச்சனைக்குரிய நிலம் அப்படின்னு.
ம். ம். ம்.
இந்த பிரச்சனைக்குரிய நிலத்துல நாங்கள் என்ன பண்ணுறது சொல்றோம்னா, ஜிப்சம் வந்து பரிசோதனை, மண் பரிசோதனை அடிப்படையில் ஜிப்சத்தை இட வேண்டும் அப்படின்னு சொல்றோம் வயலில்.
ம். ம்.
இப்போ விவசாயி என்ன பண்ணுவாங்கன்னா, பரிசோதனை அடிப்படையில் அதிகமாக ஜிப்சத்தை கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து 2 டன்னு போட சொல்றோம்னாக்கா ஒரு 5 டன்னு போட்டுருவாங்க விவசாயிகள். இப்போ அந்த 5 டன்னு போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாடு கண்டிப்பாக காணப்படும்.
ஓகே.
இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, அந்த மண்ணை வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும்னு சொல்லுவோம். ஜிப்சமும் நிறைய தண்ணி விட்டு அந்த ஜிப்சம் வந்து கலவை வந்து மண்ணில் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அதை வந்து வெளியேற்றணும், தண்ணி வழியாக வெளியேற்றணும்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாத என்ன பண்ணுவாங்கன்னா, ஜிப்சத்தை வீசி விட்டுட்டு போயிடுவாங்க. மண்ணு கூட வந்து அது வந்து செயற்கை ரியாக்ஷன் நடக்காது, கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்காது. அப்போ இந்த ஒரு விஷயத்துல வந்து விவசாயிகள் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நுண்ணூட்டம் அளிக்கிறதுலையும், மரங்களுக்கு நுண்ணூட்டம் அளிக்கிறதுலையும் விவசாயிகள் தப்பு பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து எலுமிச்சம் காய்க்கவே மாட்டேங்குதுன்ற கம்ப்ளைண்ட் எல்லாருமே சொல்லுவாங்க.
ம்.
மெயின் ரீசன் பார்த்தோம்னா, முக்கியமான ஒரு அது காரணம் பார்த்தோம்னா, அதிகமான அளவுக்கு அது வந்து நுண்ணூட்ட சத்துக்களை எடுத்துக்கும் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கும்.
ஓகே.
அதே மாதிரி தண்ணி அடிக்கடி தேவைப்படும்.
ம்.
ஆனால் கடுமையான அளவுக்கு தண்ணி தேவைப்படாது.
ம்.
தண்ணி அடிக்கடிக்கு தேவைப்படும் எலுமிச்சை மரத்துக்கு, ஆனால் அதிகமான அளவு தேவைப்படாது. அதே மாதிரி மண்ணை லூஸ் பண்ணி விடணும். இந்த விஷயத்தெல்லாம் விவசாயிகள் பண்றதில்லை.
ம்.
நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் வச்சிருப்போம், மரம் வச்சிருப்போம், அதுக்கு எந்த சத்துமே போட மாட்டோம்.
ம்.
ஆனால் நம்மளோட எதிர்பார்ப்பு மட்டும் அதிகமான அளவுக்கு காய் கொடுக்கணுன்ட்டு அப்பப்போ லூஸ் பண்ணி, அப்பப்போ உரம் வச்சு, அப்பப்போ நம்ம நுண்ணூட்ட சத்துக்கள் வச்சா எலுமிச்சம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மகசூல் கொடுக்கும். அதே மாதிரி தென்னையிலே நம்ம பண்ணுவோம். தென்னை வச்சிருப்போம், சத்து போட மாட்டோம். ஆனால் நம்ம காய்க்கணும்னு எதிர்பார்ப்போம்.
ஓகே. ம். ம்.
தென்னைக்கு வந்து 16 வகையான சத்துக்களும் போதிய அளவில் இருந்தால் தான் அது வந்து எதிர்பார்த்த அளவு மகசூல் கொடுக்கும்.
ம். ம்.
இந்த தவறை வந்து விவசாயிகள் பண்றாங்க. தென்னை வச்சிருப்பாங்க, ஏதோ தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, யூரியா, சூப்பர் பொட்டாஷ் இதை மட்டும் தான் போடுவாங்க.
ம்.
நுண்ட சத்துக்கள் தென்னை மரத்துக்கு காமிக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த காமிக்கலனாக்கா நம்மளுக்கு குறும்பை கொட்டுதல், அப்புறம் காய் பிடிக்காமை, அப்புறம் மகசூல் இழப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வந்து பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் வைக்கலன்னா, அதாவது சரிவிகித உணவு பயிர் ஊட்டச்சத்து நம்ம தென்னை மரத்துக்கு கொடுக்கலனாக்கா அதோட பலன் எதில் தெரியும்னாக்கா அதோட மகசூல் இழப்பீட்டில் தெரியும் கண்டிப்பாக.
ம். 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 இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா, அப்போ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில வந்து மண்ணை பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருக்கணுமா?
அதாவது நாங்கள் சட்டப்படி என்ன சொல்றோம்னாக்கா ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணணும், அல்லது ஒவ்வொரு பயிர் காலத்தில்.
குறைஞ்சது. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு நெல் போட்டோம்னு வச்சோங்களேன், நெல் சாகுபடி பண்ணுறதுக்கு ஒரு தடவை, அடுத்தது வேற பயிர் போட்டோம்னா ஒவ்வொரு பயிர்களுக்கும் இடையில ஒரு மாதம் முன்னாடி நம்ம மண் பரிசோதனை கண்டிப்பாக பண்ணணும்.
ம். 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 அதுக்கேற்ற மாதிரி உரம் ஓடுறது எல்லாமே.
எஸ் எஸ் ஒரு
இப்போ விவசாயிகளுக்கு வந்து நீங்க கேவிகேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ கேவிகே சார்பில் விவசாயிகளுக்கு நீங்க சாயில் சயின்ஸ் ரிலேட்டடா கொடுக்குற பயிற்சிகள் மற்ற ஆலோசனைகள்லாம் என்ன மாதிரி இருக்கு?
அதாவது பயிற்சிகள் நாங்கள் என்னென்னலாம் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நிறைய ஒரு லிஸ்டே இருக்குது நாங்கள் சொல்லலாம்.
ம்.
ஒருங்கிணைந்த முறையில் ஊட்டச்சத்து மேலாண்மை முறைகள்ன்ற பயிற்சி கொடுக்குறோம்.
ம்.
நம்ம ஊட்டச்சத்தெல்லாம் எந்த வழியாக, மண் வழியாக கொடுக்கலாம், இலை வழியாக கொடுக்கலாம், அப்புறம் எப்போ அதை எவ்வாறு உடைத்து கொடுக்க வேண்டியது, எந்த இடைவெளியில் கொடுக்க வேண்டியது, இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் தெள்ள தெளிவாக விவசாயிகளுக்கு சொல்றோம்.
ம். ம். எந்த பருவத்துல கொடுக்க வேண்டியது?
அது மட்டும் இல்லாத இடுபொருள் தயாரிப்பு, இயற்கை இடுபொருள் தயாரிப்பு, இவங்க கடையில் அதிகமான அளவு அவங்க காசு செலவு பண்ணாத இடுபொருள் இயற்கை இடுபொருள் தயாரிப்பு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் தயாரிப்பு, மண்புழு உரம் தயாரிப்பு, பஞ்சகவ்ய தயாரிப்பு, தேமூர் காய்ச்சி தயாரிப்பு, ஜீவாமிர்தம் தயாரிப்பு, பீஜாமிர்தம் தயாரிப்பு.
ம். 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 முடிந்த அளவு உற்பத்தி செலவு குறைக்கிற மாதிரி.
ஆமாம், உற்பத்தி செலவு குறைக்கிறதுக்கு இந்த பயிற்சியெல்லாம் விவசாயிகிட்ட கொடுத்துட்டோம்.
ம்.
இது மூலியமாக ஃபாலோ பண்ணுறது மூலியமானா அவங்க சுத்தமான ஒரு விவசாயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண முடியும்.
ஓகே.
அவங்க மாதிரி அவங்களோட செலவும் வந்து பெரும்பான்மையாக அந்த குறைக்கப்படுது. இந்த பயிற்சி மட்டும் இல்லாத மண் வள மேம்பாடுன்னு பயிற்சி கொடுக்குறோம்.
ம்.
ஒரு மண்ணோட தன்மை என்ன இருக்குது, அதை எவ்வாறு மேம்பாடு அடைய செய்யலாம் என்ற நாங்கள் ஒன் டே ஒரு நாள் பயிற்சி கொடுக்குறோம்.
ம். இதெல்லாம் ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் மாதிரியா இல்ல பயிற்சிகள் அந்த மாதிரி? ம். ம்.
என்ன இது மட்டும் இல்லாத நுண்ணூட்டங்களை டெமான்ஸ்ட்ரேஷனும் நாங்கள் பண்ணுறோம்.
ஓகே.
வயல்வெளியில் போயிட்டு ட்ரோனில் வந்து எவ்வாறு வந்து எவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம பயிர் ஊட்டச்சத்துக்களையோ சரி இல்லை பூச்சி மருந்துகளோ எந்த அளவு பயன்படுத்தணும் ட்ரோனில் நம்ம அதாவது ஆளில்லா விமானத்தில் வந்து அந்த டெமான்ஸ்ட்ரேஷனும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டெமான்ஸ்ட்ரேஷன் விவசாயிகளில் பண்ணியிருக்கோம், இதுவும் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சில எலி கட்டுப்பாடு, மற்ற பூச்சி கட்டுப்பாடு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டெமான்ஸ்ட்ரேஷன் விவசாயிகளை செயல் விளக்கமும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க ஒரு சாயில் சயின்டிஸ்டாக இந்த கேள்வியை ஓப்பன் ஆகி கேட்குறோம். ஆக்சுவலி எந்த மண்ணுக்கு வந்து நம்ம அதிக கவனம் கொடுக்க வேண்டியதா இருக்கும்?
அதாவது எந்த மண்ணுக்கு அதிகம் கவனம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணுட்டு நாங்கள் எங்கள் ஃபார்முலாவில் சொல்லுவோம்.
ஓகே.
எங்களோட ஃபார்முலா எப்படி வேணால் நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஒரு மண் என்னன்னா, எந்த ஒரு மண் நல்ல மண் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா களித்தன்மையும் மணல் தன்மையும் வண்டல் தன்மையும் மூன்றும் சேர்ந்த மண்ணு தான் நல்ல மண்.
ம்.
ஆனால் அந்த ஒரு மண் சொல்கிறோம் இல்லையா, களிமண், வெறும் களித்தன்மை மட்டும்தான் இருக்கும்.
ம். ம்.
இதுக்கு அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தா இன்னொரு ஒரே தன்மை உடைய மண் பார்த்தா மணல்.
ம்.
மணலில் வந்து தண்ணி பிடிக்காது, தண்ணி இறங்கிட்டே இருக்கும். அப்போ தண்ணி பிடித்து வைக்கும் தன்மை மணல் இல்லை, அதுக்கு கவனம் செலுத்த வேண்டும். அது மாதிரி களிமண்ணில் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே நிற்கும், தேங்கி நிற்கும். மணலில் வந்து தண்ணி இறங்கிடும், களியில் வந்து தண்ணி தேங்கி வைக்கும்.
ம்.
அப்போ இந்த ரெண்டு மண்ணையும் நம்ம ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும்.
ம்.
இது தவிர இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை.
ம்.
இது இல்லாத உப்பால் பாதிக்கப்பட்ட மணல், மண் வகைகள், மணல் சொல்றத மண் வகைகள் இருக்கு.
ஓகே. ம்.
அதுல வந்து நம்ம அதிக கவனம் செலுத்த வேணும். குறிப்பாக கலர் நிலம், உவர் நிலம்.
ம்.
இந்த கலர் உவர் எடுத்துக்கிட்டாக்கா அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நிலம் பார்த்தீங்கன்னா கலர் நிலம், சோடியம் தாக்கம் அதிகமாக இருக்கும்.
ம்.
அந்த நிலத்தை வந்து நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அது வேணா நல்ல மேம்பாடு அடைய வேண்டிய விஷயம்னா நம்ம அதில் பண்ணணும்.
இதனால மகசூல் இழப்பு பெரிய அளவுல பாதிக்கப்படுற மாதிரி இருக்கா?
பாதிக்கப்படும் கண்டிப்பா.
கண்டிப்பா.
அது நம்ம சீர்திருத்தம் பண்ணலன்னா பாதிக்கப்படும். நம்ம சீர்படுத்துறதுனாக்கா மகசூல் இழப்பை தடுக்கலாம்.
ம். இப்ப நீங்க இந்த கலர் இதெல்லாம் சொன்னீங்க பாத்தீங்களா? இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு, அதை சரி பண்றதுக்கு என்ன மாதிரி முறைகள் எடுக்கலாம்?
கலரை சரி பண்ணாக்கா நீங்க மண்ணை வந்து நம்ம பரிசோதனை கூட்டத்தில் பரிசோதிச்சு அதில் வந்து எவ்வளோ அளவு ஜிப்சம்ட்டு நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்லலாம்.
ம்.
அந்த அளவு பரிசோதனையில் கண்டுபிடிக்கும் அளவு.
ம். இங்க கேவிக்கல் அந்த ஃபெசிலிட்டி இருக்கு.
ஆமாம், கேவிக்கெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். எவ்வளோ அளவுக்கு ஜிப்சம் போடணுன்ட்டு தகவல் சொல்கிறோம்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு நிலத்தில் எந்த அளவு தண்ணியை தேக்கி வச்சு வடிக்கணுன்ற அளவுக்கும் அந்த ரெக்கமெண்டேஷனும் நான் கொடுத்துட்டேன். அதைப்படி விவசாயிகள் ஃபாலோ பண்ணால் அந்த வயலில் வந்து மேலும் வந்து மகசூல் மேம்படுத்தலாம்.
ம். ம்.
அதை மகசூல் இழப்பீடு வராமல் நம்ம தவிர்க்கலாம்.
புரியுது. இப்ப இறுதியா ஒரு கேள்விக்கு வந்துரும். விவசாயிகளுக்கு ஒரு சாயில் சயின்டிஸ்டா நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை இல்ல விஷயம்னா என்னவா இருக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகிட்ட கொடுக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து மண் வளத்தை மேம்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். மண் வளத்தை மேம்படுத்துங்க அப்படின்னு சொன்னோம்னாக்கா, நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு 2 மாடு வச்சுருக்கோங்க, அதுலேருந்து நீங்கள் மண்புழு எளிதாக தயாரிக்கலாம்.
ம். ம்.
இது வந்து வெளியே வாங்கி போடாதீங்க.
ம். ம்.
வெளியே வாங்கி போட்டிங்கனாக்கா ஒரு கிலோ 10 ரூபா.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு 500 கிலோ நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்னாக்கா நீங்கள் அது கையிலேருந்து செலவு 5000 ரூபாய் விரயமாகுது.
ம்.
அப்போ உங்ககிட்ட மாடே இல்லைனாக்கா என்ன பண்ணுங்கனாக்கா பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து மாட்டு குப்பையை வாங்கி நீங்களே மண்புழு தயாரிங்க.
ம்.
இது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலை வழி ஊட்டங்கள் விவசாயிகளுக்கு கொடுக்கறதே கிடையாது.
ஓகே.
எல்லாமே மண் வழி ஊட்டம் தான் கொடுக்குறாங்க. இலை வழி ஊட்டத்தை கொடுக்கறத நீங்கள் ஒரு வழிமுறையாக எடுத்துக்கோங்க.
அது எல்லா பேருக்கும் பாசிபிள் இருக்கா சார்?
எல்லா பயிர்களும் இலை வழி ஊட்டம் பாசிபிலிட்டி இருக்குது.
பாசிபிள். ஓகே.
தென்னை மட்டும் பயிர்களுக்கு தவிர, தென்னை பனை அதுக்கெல்லாம் தேவையில்லை.
ம். ம். ம்.
மற்றபடி இலை வழி ஊட்டம் எல்லா பயிர்களுக்கும் சாத்தியக்கூறு இருக்குது. பயிர்களுக்கு இருக்கின்றது, பயிர் வகை பயிர்களுக்கு இருக்கின்றன, அப்புறம் கடலை பயிர்களுக்கு இருக்கின்றன, பருத்தி பயிர்கள் இருக்கின்றன, மக்காச்சோளம் பயிர்கள் இருக்கின்றன, நெல் வகை பயிர்கள் இருக்கின்றன.
ம்.
இப்போ இந்த பயிர்களுக்கெல்லாம் வாழை கூட இருக்கின்றன. வாழை, கரும்பு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இலை வழி ஊட்டம். இப்போ இலை வழி ஊட்டத்தை நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, விவசாயிகள் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தா மண்ணை சத்தாக்குற விஷயத்தை பண்ணுங்க. ரெண்டுத்தையுமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம எதிர்பார்த்த அளவு மகசூல் பெற வேண்டும்.
கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் மண் தொடர்பாகவும் மண்ணால என்ன மாதிரி விவசாயத்துல மகசூல் இழப்பு ஏற்படும், அதை எப்படியெல்லாம் சரி பண்ற முறைகளை பற்றியும் சார் விலாவாரியாவே சொன்னாங்க. இதற்கு ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் வாய்ப்பு.
நன்றி, வணக்கம்.